ஒரு அம்மாவிடம் இளம் தலைமுறைக்கான இளம் தலைவர்களாக யாரை பார்க்குறீங்க, உதயநிதியா விஜயா என்று கேட்கும் பொழுது அதுக்கு அந்த அம்மா என்ன பதில் சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
விஜய்னா யாரு? அவருக்கு தமிழ்நாடுனா என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களை பத்தி ஏதாவது தெரியுமா? அவர் வந்து சும்மா ஒரு படத்தை நடிச்சிட்டு பிளாக்ல டிக்கெட் வந்து ஐநூறு நூறு ரூபாய் டிக்கெட் ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஒரு தலைவர், நாட்டு மக்களே பார்க்காதவர், நாற்பது பேரை கொன்னுட்டு ஓடினவர், திரும்பி கூட பார்க்காத ஒருத்தவர் வந்து எப்படி மக்களுக்கு தலைவர் ஆக முடியும்? அவர் எப்படி நாங்க ஏத்துப்போம்? தமிழ்நாட்டு மக்கள் என்ன அந்த அளவுக்கு ஏமாந்தவங்களா? அதனால எல்லாருக்குமே தேவை வந்து Udhayanidhi Stalin தான் திரும்பி எங்களுக்கு வேணும், அவர் தான் வரணும்.
தமிழ்நாட்டு மக்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கும், தன்னுடைய ரசிகர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்காங்க என்று கூட பார்க்காம அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி சொத்துக்களை சேர்த்தது மட்டும் இல்லாமல் உயர்ந்த நிலையான உச்சத்தை அடைஞ்சு அதில் உள்ள சுகங்களை எல்லாம் அனுபவிச்சு விட்டு தான் எங்கு சென்றாலும் அதே வசதிகளோடு சென்று விட்டு திரும்பி வரும் ஒரு நடிகன் எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார் என்று நாம் நினைக்க முடியும்? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வீணா உங்கள் வீட்டில் உள்ளவங்களை இழுக்காதீங்க.